மக்களே, இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போனோம் தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்லி தர வந்துட்டு இந்த ப்ளஸ் சிம்பிள் இந்த என்ன பண்ண உங்களுக்கு சொல்லி தரத்தா ஆட் பண்ணணும். இந்த மைனஸ் சிம்பிள் இந்த என்ன பண்ண தெரியலத்தா? அடிஷன். என்னடா அவங்க தெல்லுங்க. இது இப்போ மைனஸ் சிம்பிள் இருந்தால் கட் பண்ணணும், அப்படியெல்லாம் தெல்லுங்க. அது இந்த பிடிச்ச இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நோட்டு எல்லாம் வர நீங்கள் அது சூப்பராக பாடுங்க. பார்க்கல இந்த உங்கள் நோட்டு இந்த ஒன்றும் வராது. புரிந்தவங்க நம்ம உள்ளே போவோம் வீடியோக்குள்ள. என்னங்க இந்த ப்ளஸ் சிம்பிள் இந்த என்ன பண்ணதில்லத்தா ஆட் பண்ணணும். இந்த மைனஸ் சிம்பிள் என்ன பண்ணதில்லத்தா தெளி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணாமக்கு ஆட் பண்ணக்கூடாது. என்ன பண்ணதில்லத்தா கட் பண்ணணும். உங்களுக்கு புரிந்தா? லைன் போடலாமா? 10 7 line 1 2 3 4 5 6 7. அடுத்து 3 1 2 3. அதை ஆட் பண்ணுமா? 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 இருக்கு. அப்போ இங்கே ஆன்சர் 10. அது இங்கே 2 லைன் 1 2 இங்கே 2 1 2 ஆட் பண்ணுங்க. 1 2 3 4 4 வருது. அது இந்த இடத்துல எவ்வளோ இந்த மைனஸ் சிம்பிளாமா இனி எழுத போடும். இந்த 3 இந்த 3 லைன் போடும். 1 2 3. அது இங்கே 2 இருக்குது. அந்த 2 1 2. இந்த இங்கே பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 1 தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல 1. அது இங்கே 4 இருக்குது. அப்போ 4 1 2 3 4 4 போத்தாத்து. அத்தம்மா பேலன்ஸ் 3 3 நம்ம கட் பண்ணணும். 1 2 3 பேலன்ஸ் 1 தான் இருக்குது. அது 1. இதெல்லாம் முடிந்தாத்து. பாய். முடிந்தாத்து. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். நாங்கள் நடுவு இது உங்களை வாட. ஆனால் நீங்கள் நல்லா இருங்க. பாய்.